ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Yagashan ideas. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஏழு வகையான கிச்சன் குறிப்புகளை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸ் அண்ட் ஐடியாஸை நான் ஷேர் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கிறேன். இன்னமும் வந்து நிறைய ஐடியாஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வரப்போகுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுடைய ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்திக்கிறேன். சால்ட்டு சேர்த்துன கையோடையே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ரவை சேர்த்திக்கிறேன். இப்படி நம்ம ரவை சேர்த்தி மாவு பிசைஞ்சு வைக்கும்போது பூரி வந்து நல்லா உப்பலாக வரும். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் மாவு பிசைஞ்சு வந்து பூரி சுட்டு பாருங்கள். நல்லா வந்து பூரி வந்து உப்பி வரும். மாவு வந்து பிசையும் போது நல்லா வந்து கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. நல்லா வந்து லூஸாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் வந்து நிறையா இழுத்துரும். இந்த மாதிரி டைட்டாக பிசைஞ்சிட்டு மேலே வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதையும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி டைட்டாக மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எப்பயும் போல் பூரிக்கு ஒன்று நீங்கள் எந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுப்பீங்களோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது பூரியை போட்டு நல்லா பொரித்து எடுங்க. நல்லா வந்து உப்பலாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும் பூரி வந்து எந்த அளவுக்கு நல்லா உப்பி வருதுன்னு சொல்லிட்டு. ரவை சேர்த்திருக்கிறனால பூரி வந்து நல்லா உப்பி வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் எனக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய ரெண்டாவது டிப் பார்க்கலாம். இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு அதில் இருந்து கெட்டு போகாமல் தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு நான் நிறைய டிப்ஸ் அண்ட் ஐடியாஸை நம்மளுடைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு தனித்தனியாக நான் வந்து ரெண்டு தட்டில் எடுத்துருக்கிறேன். எப்போவுமே இஞ்சி வந்து குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். பூண்டோட அளவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இஞ்சியை வந்து அறுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஃபேன் காற்றுல இதை நல்லா காய வச்சுக்கலாம். இது இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நம்ம பூ இஞ்சி பூண்டில் எதுவும் கலக்க தேவையே இல்லை. அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா கூட ஒரு மாதம் ஆனால் கூட கலரும் சேஞ்ச் ஆகாது, கெட்டும் போகாது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட இஞ்சி பூண்டில் தண்ணி இருக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேன் காற்றுல காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இஞ்சியை வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு கீழே எப்பயும் போல் ஃபஸ்ட்டு இஞ்சியை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பூண்டை மேலே சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியாக ஒரு தொக்கு பதத்தில் அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட நம்ம எதுவுமே சேர்க்க தேவையே இல்லை. ஒரு மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்மளுடைய மூணாவது டிப் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நூறு கிராம் அளவுக்கு நெத்திலி கருவாடு எடுத்திருக்கிறேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திருக்கிறேன். நெத்திலி கருவாடில் உப்பு இருக்காது, கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோசை கல்லில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டு ஒரு முக்கால் பதத்தில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் கருவாடு குழம்பெல்லாம் வைக்கும்போது இந்த மாதிரி வந்து கருவாடை நல்லா வந்து வேக வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம குழம்புல சேர்த்தி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா வந்து குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய நாலாவது டிப் பார்க்கலாம். நம்ம கத்திரிக்கோலெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறனால அந்த நட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா டைட்டாயிரும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் கத்திரிக்கோல் வந்து துணியை வந்து கட் பண்ண முடியாமல் நம்மளுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி அந்த நட்டில் வந்து கொஞ்சமாக வந்து ரெண்டு இடத்துலையும் நல்லா வந்து தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா கத்திரிக்கோல் வந்து லூஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஈஸியாக வந்து துணியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கத்திரிக்கோல் வந்து துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா கத்திரிக்கோலோட லைஃப் வந்து நம்மளுக்கு நிறைய நாள் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்மளுடைய அஞ்சாவது டிப் பார்க்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி ஐஸ் போட்டு வைக்கிற இந்த மாதிரி ட்ரேலாம் வந்து நம்ம ஐஸ் போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து சில நேரத்தில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எடுக்க வராது, ரொம்ப வந்து டைட்டாக இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ட்ரேக்கு பின்னாடி இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா எடுக்கும்போது ஈஸியாக வரும். ஐஸ் வந்து ஐஸ் கட்டியாக வந்து இருந்தாலும் கீழே ஒட்டாது. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான டிப்பு. இப்போ நம்மளுடைய ஆறாவது டிப் பார்க்கலாம். நம்ம என்ன தான் வந்து தேங்காவை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சில நேரத்தில் பார்த்திங்கன்னா கெட்டு போன மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி தேங்காவை மீதி இருக்கிற தேங்காயில் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்திட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா தேங்காய் வந்து ஒரு மாதம் ஆனாலும் கூட அப்படியே இருக்குங்க. சுருங்கி போகுமே தவிர தேங்காய் கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய கடைசி டிப்பான ஏழாவது டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி சாப்பர் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறனால அந்த வயர் பார்த்திங்கன்னா நாளடைவில் வந்து டைட் ஆயிரும். அதுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வேஸ்லின் எடுத்து அந்த வயரில் வந்து இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை இழுத்து இந்த மாதிரி செய்யும்போது அந்த வயர் வந்து நம்மளுக்கு லூஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் வந்து சாப் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ஐடியாஸு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன்.
வந்து தேங்காய் வந்து கட் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி நிறைய புதிய புதிய ஐடியாஸ் வந்து நம்மளுடைய வீடியோவில் வரப்போகுது.
தேங்காய் வந்து சுருங்கி போகும் இல்லையா, காஞ்சி சுருங்கி போகும் இல்லையா, தேங்காய் வெளியே போகாத கட் பண்ணிடணும்.
வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
கருவாடை செக் பண்ணுங்க.
இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my video.